கைஸ், நம்ம கூலி படத்தோட ரிலீஸ்க்கு பார்த்தீங்கன்னா எல்லாருமே பயங்கரமாக எதிர்பார்த்துட்டு இருக்கிறோம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய நியூஸ் வந்து கூலி படம் வந்து ரிலீஸ் ஆகாது அப்படின்ற மாதிரியெல்லாம் நிறைய நியூஸ் வந்து சோஷியல் மீடியா ஷேர் ஆகிட்டு இருந்துச்சு. ஸோ இது வந்து என்ன விஷயம் அப்படின்னு போய் பார்த்தா, படத்துக்கு பார்த்தீங்கன்னா இன்னும் சென்சார் ஒர்க் வந்து கம்ப்ளீட் ஆகலை அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. இதுக்கு ரீசன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, படத்தோட மலையாள ரைட்ஸாக இருக்கட்டும், அதே மாதிரி மகாராஷ்டிரா சைடான அந்த பாலிவுட் ரைட்ஸாக இருக்கட்டும், ரெண்டுமே பார்த்தீங்கன்னா இன்னும் செல் ஆகலை அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கு ரீசன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சன் பிக்சர்ஸ் பார்த்தீங்கன்னா கூலி படத்துக்கான அந்த அமௌண்ட் அப்படின்றது பெரிய அளவில் கேட்டிருக்காங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சு கோடி கேட்டிருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. ஏற்கனவே நம்ம கூலி படத்தை பொறுத்தளவுக்கு அந்த ஒரு பிஸ்னஸ் அப்படின்றது வேற லெவலில் போயிட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி நியூஸ் கேள்விப்பட்டிருந்தோம். இப்போ ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா எல்லா பிஸ்னஸுமே கம்ப்ளீட் ஆயிடுச்சு. இப்போ வந்து இந்த கேரளா அண்ட் மகாராஷ்டிரா இந்த ரெண்டு பிஸ்னஸ் மட்டும் விற்காது இருக்குது. ஸோ இதில் வந்து மகாராஷ்டிரா எதனால் விற்காம இருக்குது அப்படின்றது இன்னும் தெரியல. ஆனால் இந்த கேரளா ரைட்ஸ் மட்டும் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே ஜெயிலர் படத்துக்கு செம்மையான ஒரு கலெக்ஷன் அங்கே ஆச்சு அப்படின்றதுனால இந்த அமௌண்ட் வந்து சன் பிக்சர்ஸ் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. பட் வேட்டையின் படம் பார்த்தீங்கன்னா கேரளாவில் சரியா போகல அப்படின்றத ஒரு உண்மையான விஷயம். பட் இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம தலைவரோட படத்தை பொறுத்தளவுக்கு அங்கே டென் டு டுவெல் க்ரோர்ஸ் இதுதான் ரீசனபிளான அமௌண்ட்டாக இருந்திருக்குது. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு அமௌண்ட் வந்து கேட்குறாங்க அப்படின்றதுனால அங்கே பார்த்தீங்கன்னா சென்சார் பிரச்சனை வந்து போயிட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. ஸோ இது வந்து இன்னும் ஒரு கன்க்ளூஷனுக்கு வரல. பட் பெரிய அமௌண்ட்டுக்கு தான் முடியும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஒரு பெரிய அமௌண்ட்டுக்கு தான் வந்து இந்த படத்தை வாங்குவாங்க கேரளா ரைட்ஸ் அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்னென்ன தகவல் வந்து கிடைக்குது அப்படின்னு சொல்லிட்டு. பட் ஃபேன்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போவே கேரளா ரைட்ஸ் வந்து இருபது கோடிக்கு போயிடுச்சு, முப்பது கோடிக்கு போயிடுச்சு அப்படின்ற மாதிரிலாம் ஷேர் பண்ணி விட்டுட்டு இருக்காங்க. பட் சன் பிக்சர்ஸ் கேட்ட அமௌண்ட் பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சு கோடி, கேரளா ஃபிக்ஸ் பண்ண அமௌண்ட் பார்த்தீங்கன்னா பத்து கோடி. இதுதான் பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம கேரளா ரைட்ஸில் கூலி படத்துக்கான ஒரு அமௌண்ட்டு பேசியிருக்கிறது அந்த ஒரு டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ். வெயிட் பண்ணி பார்க்கலாம் ஃபைனல் அமௌண்ட் வந்து எவ்வளோ ஃபிக்ஸ் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு. தென் மகாராஷ்டிராவில் ஏன் இந்த படம் ரிலீஸ் ஆகலை அப்படின்றத வெயிட் பண்ணி பார்க்கலாம். அதை பற்றி என்ன தகவல்கள் கிடைக்குது அப்படின்னு சொல்லிட்டு. மேலும் நம்ம கூலி படத்தை பற்றின இன்ட்ரெஸ்டிங்கான தகவலுக்கு சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான பண்ணுறேன். Thank you friends.